அதிரடி பேச்சு, அசராத நம்பிக்கை ஆகிய குல நலன்களை கொண்டவர். அவருடைய இறப்பு பாட்டாளி மக்கள் கட்சிக்கு மிக பெரும் பின்னடைவு என்பதில் மாற்று கருத்து இல்லை. பாட்டாளி மக்கள் கட்சியில் முன்னணி தலைவராகவும் மாநில வன்னியர் சங்க தலைவராகவும் இருந்து வந்தார். தன் சமுதாய நலனுக்காக மாபெரும் அரசியல் தலைவர்களை எதிர்த்து பேசியவர். எதற்கும் அஞ்சியதுமில்லை, யாரிடமும் கெஞ்சியதும் இல்லை. அந்த அளவுக்கு வீரத்துடன் மேடைகளில் பேசக்கூடியவர். கலைஞர், ஜெயலலிதா போன்ற பெரும் ஆளுமைகளை எதிர்த்து அரசியல் களம் கண்டவர். வட தமிழகத்தின் வன்னியர் குலத்தின் மாவீரன் ஐயா காடுவெட்டி குரு அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றாம் ஆண்டு தமிழ்நாடு அரியலூர் மாவட்டம் உடையார்பாளையம் வட்டம் ஜெயங்கொண்டம் அருகில் காடுவெட்டி என்னும் கிராமத்தில் பிறந்தார். இவருடைய தந்தையார் ஜெயராமன் படையாச்சி மற்றும் தாயார் கல்யாணி அம்மாள். இவரின் தந்தையார் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் நிர்வாகி ஆவார். பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் ராமதாஸ் அவர்களின் நெருங்கிய உறவினரும் ஆவார். இவரது தந்தை குரு சிறிய வயதாக இருக்கும்போது எதிரியால் கொல்லப்படுகிறார். பின்னர் குரு அவர்களின் குடும்பம் தன் தாயாரின் சொந்த ஊரான கும்பகோணத்துக்கு செல்கின்றனர். இவர் பள்ளி படிப்பை கும்பகோணம் பானாதுறை உயர்நிலைப் பள்ளியில் பயின்றார். அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் முதுகலை பட்டம் பெற்றவர், அதாவது எம்ஏ வரலாறு படித்தவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு காலகட்டத்தில் காடுவெட்டியில் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் கிளை செயலராக ஆரம்பத்தில் இருந்தார். தங்கள் பகுதியில் வன்னியர்களுக்கு திமுகவில் முக்கியத்துவம் கொடுக்கப்படவில்லை என்பதால் கட்சியிலிருந்து விலகினார். பின்னர் வன்னியர் சங்கத்தை விரிவுபடுத்துவதற்காக எம் கே ராஜேந்திரன், வீரபோக மதியழகன் ஆகியோர் பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவனர் ராமதாஸ் தலைமையில் குரு அவர்களை வன்னியர் சங்கத்தில் இணைத்தனர். படிப்படியாக செயற்குழு உறுப்பினர், ஒருங்கிணைந்த திருச்சி மாவட்ட செயலாளர் பதவி வகித்து பாட்டாளி மக்கள் கட்சியில் வளர்ந்தார். பின்னர் வன்னியர் சங்க தலைவராக பதவியேற்றார். இவர் அரியலூர் மாவட்டத்தில் மாற்று சமுதாய சமநிலையை கருத்தில் கொண்டு ஏழு அம்பேத்கர் சிலைகளை திறந்து வைத்தார். தன் சொந்த மாவட்டமான அரியலூரில் இரட்டை குவளை முறையை ஒழித்தவர். வன்னியர்குல சத்திரிய இளைஞர்களால் மாவீரன் குரு என வீரத்தோடு அழைக்கப்படுகின்றார். இருமுறை சட்டமன்ற உறுப்பினராக இருந்தும் எளிமையாக இருந்துள்ளார். குரு அவர்கள் தன் சமுதாயத்தின் வளர்ச்சிக்காக வாழ்வின் இறுதி நாள் வரை போராடியுள்ளார். இவர் இரண்டு முறை குண்டர் சட்டத்திலும் கைது செய்து சிறை சென்று வெளியில் வந்தவர். இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டில் ஆண்டிமடம் சட்டமன்ற தொகுதியிலிருந்தும் இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டில் ஜெயங்கொண்டம் சட்டமன்ற தொகுதியிலிருந்தும் வெற்றி பெற்று தமிழக சட்டப்பேரவை உறுப்பினராக பணியாற்றியுள்ளார். இவர் பங்கேற்கும் கூட்டங்களில் மிகுந்த உணர்ச்சி போக்குடன் பேசுவதால் வன்னியர் இளைஞர்களிடையே வன்முறையை தூண்டும் வகையில் பேசி வருகிறார் என்று தெரிவித்து அவர் மீது பல வழக்குகளும் பதிவு செய்யப்பட்டுள்ளன. இருபத்தி ஒன்பது பனிரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டில் அம்பலவர் கட்டளையில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் அப்போதைய முதல்வர் ஜெயலலிதா குறித்து அவதூறாக பேசினார் என்று விக்கிரமங்கலம் போலீசாரால் வழக்கு பதியப்பட்டது. இருபத்தி ஏழு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு ஜெயங்கொண்டம் அண்ணா சிலை அருகே நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் உஞ்சினி சடையன் இறப்பில் வெங்கடேசன், ராமச்சந்திரன் ஆகியோர் மீது போடப்பட்ட குண்டர் சட்டத்தில் போலீசாரின் செயல்பாடுகளை கண்டித்து பேசியதாக குரு அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது. அதேபோல் இருபது ஒன்று இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு பலூரில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் புதிய வீராணம் திட்டத்துக்கு எதிராக பேசியதாக போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். ஆறு ஒன்று இரண்டாயிரத்தி ஆறு அன்று ஜெயங்கொண்டத்தில் நடைபெற்ற உண்ணாவிரத போராட்டத்தில் வெள்ளம் பாதித்த பகுதிகளில் நிவாரண உதவிகள் சரிவர வழங்கப்படவில்லை என அரசை குற்றம் சாட்டியதுடன் உரிய நிவாரணம் வழங்காவிட்டால் ஜெயங்கொண்டம் வட்டாட்சியர் அலுவலகத்தை கொளுத்தி விடுவேன் என்று கூறியதாக போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். இருபத்தி ஒன்று ஆறு இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு மேலூர் கிராமத்தில் அனல் மின் திட்டத்திற்கு அளவிடச் சென்ற அதிகாரிகளை வழிமறித்து மாட்டு வண்டிகளை கொண்டு சாலையை மறித்ததுடன் ஏக்கருக்கு ரூபாய் ஐந்து லட்சம் வழங்க வேண்டும் என பொதுமக்களை தூண்டியதாக ஜெயங்கொண்டம் போலீசாரால் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. ஆறு ஒன்று இரண்டாயிரத்தி எட்டு அன்று பாட்டாளி மக்கள் கட்சி மாவட்ட செயற்குழு கூட்டத்தில் மத்திய அமைச்சர் ஆ ராசா, திமுக எம்எல்ஏ சிவசங்கர் ஆகியோரை தரக்குறைவாக பேசியதாக அரியலூர் போலீசார் குரு மீது வழக்கு பதிவு செய்தனர். பத்து மூன்று இரண்டாயிரத்தி எட்டு அன்று முன்னாள் பாட்டாளி மக்கள் கட்சி மாநில மகளிரணி செயலாளர் செல்வி மேடையில் குரு இருக்கும்போதே அவரை பற்றி பேசியதால் செல்வியின் வீட்டில் பெட்ரோல் குண்டு வீசியதாக குரு உள்பட ஐந்து பேர் மீது உடையார்பாளையம் போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். இந்த வழக்கு தொடர்பாக ஜெயங்கொண்டம் நீதிமன்றத்திற்கு ஏழு ஏழு இரண்டாயிரத்தி எட்டு அன்று குரு உள்ளிட்ட ஐந்து பேர் அழைத்து செல்லப்பட்ட போது பாட்டாளி மக்கள் கட்சியினர் தடுத்ததால் தடியடி நடைபெற்றது. இதில் பலர் காயமடைந்தனர். இந்த நிகழ்வு பெரிய அளவில் பரபரப்பை தமிழ்நாட்டில் ஏற்படுத்தியது. இருபத்தி எட்டு ஏழு இரண்டாயிரத்தி பத்து அன்று அரியலூரில் வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு வழங்க கோரி நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் ஒதுக்கீடு வழங்காவிட்டால் தமிழகத்தில் பேருந்து மற்றும் ரயில்கள் ஓடாது என்றும் அனைத்தையும் கொளுத்துவோம் என்றும் மிரட்டல் விடுக்கும் வகையில் பேசியதாக அரியலூர் போலீசார் குரு அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்தனர். ஐந்து ஏழு இரண்டாயிரத்தி எட்டு அன்று குணசேகரன் வழக்கில் குரு கைது செய்யப்பட்டார். பதினைந்து ஏழு இரண்டாயிரத்தி எட்டு அன்று தேசிய பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் குரு அவர்கள் கைது செய்யப்பட்டதற்கான நகல் வழங்கப்பட்டது. இருபத்தி ஆறு பதினொன்று இரண்டாயிரத்தி எட்டு அன்று குரு அவர்கள் மீதான தேசிய பாதுகாப்பு சட்டம் விலக்கப்பட்டது.
முப்பது பதினொன்று இரண்டாயிரத்தி எட்டு அன்று திருச்சி மத்திய சிறையிலிருந்து குரு விடுதலை செய்யப்பட்டார். வன்னியர்களுக்காக தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்த குரு தன் தந்தையை கொலை செய்த மாமாவின் தலையை வெட்டி காளி கோயிலில் உள்ள சூலத்தில் குத்தி வைத்தார். இதுதான் இவர் மீதான தனிப்பட்ட வழக்கு. அதேபோல் ஆண்டிமடம் காவல் நிலையத்தில் குற்றவாளி என குருவின் புகைப்படம் ஒட்டப்பட்டிருந்தது. இது தொடர்பாக கட்சி நிர்வாகிகள் குருவிடம் கேட்டபோது, என்னுடைய மக்களுக்காக போராட்டத்தில் இறங்கியிருக்கிறேன், என்னை குற்றவாளியாக மட்டுமல்ல துப்பாக்கியால் சுட்டுக் கொன்றாலும் என் மக்களுக்காக ஏற்றுக்கொள்வேன் என்று உணர்ச்சி பொங்க பேசினார். இவ்வாறு வன்னிய இன மக்களுக்காக தன் வாழ்நாள் முழுவதும் பல போராட்டங்களையும் கைதுகளையும் கண்டவர் ஐயா குரு அவர்கள். வன்னியர்களுக்காக செந்நீர் சிந்திய கருப்பு சிங்கம். நுரையீரல் தொற்று காரணமாக அவதிப்பட்டு வந்த இவர் சென்னையில் உள்ள ஒரு தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்தார். இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு மே இருபத்தி ஐந்தாம் தேதி அன்று இவரது உடல்நிலை மிகவும் கவலைக்கிடமானதால் சிகிச்சை பலனின்றி அன்று இரவு காலமானார். பின்னர் இவரது உடல் தன் சொந்த ஊரான காடுவெட்டியில் நல்லடக்கம் செய்யப்பட்டது. இவர் ஊர் காடுவெட்டி என்பதால் தான் பெயரில் காடுவெட்டி குரு என சேர்க்கப்பட்டு அழைக்கப்படுகின்றார். தன் மக்களுக்காக வாழ்க்கையை அர்ப்பணித்த ஐயா குருவின் இறப்பு அவர் சார்ந்த சமூகத்தை சேர்ந்த மக்களை மீளா துயரில் ஆழ்த்தியுள்ளது. ஒரு இனத்தின் வீரத்தை தைரியமாக பேசுவதற்கு தனி தைரியம் வேண்டும். அதை ஐயா குரு அவர்கள் செய்தார்கள். சட்டத்துக்கு அஞ்சாமல், அரசியல் தலைவர்களுக்கு அஞ்சாமல், காவல்துறைக்கு அஞ்சாமல், மற்ற சமூகத்துக்கு அஞ்சாமல் வன்னியர் சமூகத்தின் வீரத்தை இம்மண்ணில் விதைத்து சென்ற மாவீரர் ஐயா குரு அவர்கள். மீண்டும் ஒரு வரலாறோடு சந்திப்போம்.